ஸோ யார் யாரெல்லாம் விருச்சிக ராசி நேயர்கள் பார்த்துட்டு இருக்கீங்களோ உங்களுடைய ராசிக்கு அஷ்டமத்துல வந்து இந்த இருகிரக சேர்க்கை அப்படிங்கிறது ஏற்படுது. ஸோ பொதுவாகவே வந்துட்டு எட்டுல வந்து இருகிரக சேர்க்கை இருந்தது, அதுவும் பார்த்தீங்கன்னா பகைவர்கள் இரண்டு பேர் சேர்க்கை பெற்று அமர் அமர போறாங்க. ஸோ இந்த நிலை என்ன பண்ணும் அப்படின்ற பயம் நிறைய பேருக்கு இருந்து வந்துட்டு இருக்கு. வெளிநாட்டுல இருந்தீங்கன்னா தப்பித்து கொள்ளலாம். ஸோ யார் யாரெல்லாம் வந்து பிறந்த ஊர்ல இருக்கீங்களோ விருச்சிக ராசிக்காரங்க கட்டாயம் பிரச்சனை அப்படிங்கிறது உறுதி. உங்க வாயாலேயே தான் பிரச்சனை வரும், வேற யாராலையும் வராது. அதே போல நீங்க வேலை செய்யற இடத்துல நீங்களாவே ஏதாவது ஒரு சொல்ல போய் மேலதிகாரியோட சண்டை சச்சரவுகள் இந்த மாதிரிலாம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. வெளிநாட்டுல இருக்கும் பட்சத்துல வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் கட்டாயம் வந்து உங்களுக்கு அவாய்ட் ஆயிடும். ஸோ அடுத்தது பெண்களாக இருக்கும்போது கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு வரும். தேவையில்லாத ஒரு மருத்துவ செலவுகளுக்குள்ள போவீங்க, ஆப்ரேஷன் வரைக்கும் கூட போகலாம். அதனால வந்து உடல் ரீதியா வந்து பாதிப்புகள் சிம்டம் முன்னாடியே தெரிஞ்சதுன்னா முன்கூட்டியே வந்து டாக்டரை வந்து போய் பார்க்கறது அவசியம். ஸோ அடுத்தது பார்த்தோம்னா இந்த பூர்வீக ஸ்தான அதிபதி குரு, அதாவது இந்த விருச்சிக ராசிக்கு ரெண்டு ஐந்து கூடிய குரு அஷ்டமத்துல போய் சுக்கிரனோட சேர்க்கை பெறுறார். ஸோ இது என்ன பண்ணும், குடும்பத்துல சலசலப்புகளை ஏற்படுத்தும், மனசு நிம்மதியை குறைக்கும். குலதெய்வம் கோயிலுக்கு போலான்னு நினைப்பீங்க, ஆனா போகவே முடியாது. ஸோ இந்த மாதிரி த தடங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படுத்திட்டே இருக்கும். வண்டி வாகனத்துல போகும்போது வியாழக்கிழமை நாள் அன்னைக்கு கட்டாயம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எதனாலன்னா உங்களுடைய ஐந்து குடையவன் பார்த்தீங்கன்னா குரு அஷ்டமத்துல மறையிறனால கூட பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் சேர்ந்து இருக்கார் விரயஸ்தானாதிபதியோட. ஸோ இந்த பிரச்சனைகள், வண்டி போயிட்டு இருக்க வண்டியில சடனா வந்துட்டு டயர் வெடிக்கிறது, ஸோ டயர் பஞ்சர் ஆகிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நீங்க ஜூலை மாதத்துக்கு மேல ஃபேஸ் பண்ணுவீங்க. ஸோ உஷாராக இருக்க வேண்டிய டைம் பீரியட் இது. கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனைகள்ங்கிறது உண்டாகும். ஸோ ஐந்து குரு ஏழு குடையவர் சுக்கிரன், ஐந்து ஏழு குடையவர் கிரக சேர்க்கை பெற்று மிதுனத்துல எட்டுல இருக்கனால கணவன் மனைவிக்கிடையே பாதிப்புகள் அப்படிங்கிறதும் உங்களுக்கு அதிகப்படியாக இருக்கும். ஸோ விட்டு கொடுத்து போறது நல்லது. டைவர்ஸ்க்காக அப்ளை பண்ணியிருக்கிறவங்களுக்கு கேஸ் அவ்வளோ சீக்கிரம் முடிஞ்சிடாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல முடிய வாய்ப்பே இல்லை. கோர்ட்டு கேஸ், சிவில் கேஸ் ஆகட்டும், டைவர்ஸ் கேஸ் ஆகட்டும், யார் யாரெல்லாம் விருச்சிக ராசி போட்டிருக்கீங்களோ கேஸ் முடியறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஸோ அடுத்தது இந்த விருச்சிக ராசிக்காரங்க மேன்மேலும் சிறப்பான பலன்களை பெறுவதற்கு ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை அன்றும் துர்க்கையம்மன் வழிபாடு அப்படிங்கிறத நீங்க மேற்கொள்ளணும். ராகு காலத்துல மேற்கொண்டு வாங்க. கட்டாயம் வந்து உங்களுக்கு வரக்கூடிய பாதிப்பிலிருந்து சிறிதளவு தப்பிக்கிறதுக்கு வாய்ப்புகள் வரும்.